உலகிலேயே மிக அதிகமான கோட்டைகள், கேசில்ஸ் கொண்ட நாடு எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? சில நாடுகள்ல நூற்றுக்கணக்கான கோட்டைகள் இருக்கும். ஆனா நான் கேக்குற நாட்டுல ஆயிரக்கணக்கான கோட்டைகள் இருக்கு. உங்களுக்கான அறிவுச்சோலை கேள்வி இதுதான். நீங்க என்ன கெஸ் பண்றீங்க? சரியான பதில் ஜெர்மனி. ஆமாங்க, ஐரோப்பிய நாடான ஜெர்மனி தான் உலகிலேயே அதிக கோட்டைகளை கொண்ட நாடு. ஆச்சரியமா இருக்குல்ல? ஜெர்மனில சுமார் 25,000க்கும் அதிகமான கோட்டைகள் மற்றும் அரண்மனைகள் இருக்கிறதா கணக்கிடப்பட்டுள்ளது. இதுல பல கோட்டைகள் இப்போது இடிபாடுகளாக இருந்தாலும் சில கோட்டைகள் இன்றும் நல்ல நிலையில பராமரிக்கப்பட்டு சுற்றுலா பயணிகளை கவருது. ஜெர்மனியோட வரலாறு மற்றும் கலாச்சாரத்துல இந்த கோட்டைகள் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. இது உண்மையாவே ஒரு பெரிய ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்ட். இந்த மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான WeirdFacts தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.